அமெரிக்க அதிபர் donald trump மற்றும் டாஜ் தலைவர் எலான் மஸ்கின் செயலுக்கு bill gates கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இவர்களின் செயலால் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா பொதுவாக உலக நாடுகளுக்கு நிதி உதவி வழங்கும். பல திட்டங்கள், வளர்ச்சிப் பணிகளுக்கு நிதி உதவி வழங்கும். இதை சர்வதேச வளர்ச்சிக்கான அமெரிக்க ஏஜென்சி நிதி என்று அழைப்பார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்க ஜனாதிபதி donald trump சர்வதேச வளர்ச்சிக்கான அமெரிக்க ஏஜென்சியின் நிதியை முடக்கும் முடிவை எடுத்துள்ளார். இதனால் உலக வளர்ச்சி எதற்கும் அமெரிக்கா நிதி உதவி அளிக்காது. இதனால் அமெரிக்காவிடமிருந்து இந்தியா பெற்று வந்த நிதியும் பாதிக்கப்படும். சுகாதாரம் மற்றும் பிற திட்டங்கள் தொடர்பாக இந்தியா பெற்று வந்த நிதி பாதிக்கப்படும் என்பதால் பல திட்டங்கள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க அரசின் நிறுவனத்தை முடக்கப்போவதாக தொழிலதிபரும் அரசின் டாஜ் அமைப்பின் தலைவருமான எலான் மஸ்க் அறிவித்ததற்கு மைக்ரோசாப்ட் நிறுவனர் bill gates கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். யுஎஸ்ஏஐடி மூலமாக மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் வளர்ச்சி நிதி நிறுத்தப்பட்டால் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களின் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் அமெரிக்க நிதியில் இந்தியாவில் செயல்படுத்தப்படும் திட்டம், தொண்டு நிறுவன செயல்பாடுகள், சில அரசு செயல்பாடுகள் என்று எல்லாம் முடக்கப்பட்டுள்ளன. யுஎஸ்ஏஐடி எனப்படும் இந்த நிதி காரணமாக இந்தியா கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. யுஎஸ்ஏஐடி இந்தியாவில் பணிபுரியும் இதன் ஒப்பந்த திட்டங்களை நிறுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளது. யுஎஸ்ஏஐடி இந்தியாவில் எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக பல பணிகளை செய்து வருகிறது. நடப்பு நிதியாண்டில் யுஎஸ்ஏஐடி மூலம் இந்தியா நூற்று நாற்பது மில்லியன் டாலர்களை பெறவுள்ளது. கடந்த ஆண்டு இதே தொகையை பெற்றது. இதையெல்லாம் இந்தியா மொத்தமாக இழக்கும். அதாவது கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்படும் நிலத்திட்டங்களை இந்தியா இழக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் யுஎஸ்ஏஐடி ஒதுக்கீடு மூலம் இந்தியாவின் அரசு மற்றும் சிவில் சமூக திட்டங்களுக்கு ஆறு புள்ளி எட்டு மில்லியன் டாலர், சுகாதாரத்திற்கு சுமார் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள், சுற்றுச்சூழலுக்கு பதினெட்டு மில்லியன் டாலர்கள் மற்றும் சமூக உட்கட்டமைப்புக்கு ஏழு புள்ளி எட்டு மில்லியன் டாலர்கள் என ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த ஒதுக்கீடு அப்படியே முடக்கப்பட்டது. பெரும்பாலும் அமெரிக்காவின் நிதி உதவி இந்தியாவில் சுகாதார திட்டங்களுக்கே பயன்படுத்தப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் யுஎஸ்ஏஐடி இந்தியாவில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற இந்த திட்டங்கள் உதவியுள்ளன. இருபத்தி ஐந்தாயிரம் நிமோனியா இறப்புகள் மற்றும் பதினான்காயிரம் வயிற்றுப்போக்கு இறப்புகள் யுஎஸ்ஏஐடி நிதி மூலம் தடுக்கப்பட்டதாக ஆதாரங்கள் கூறுகின்றன. காசநோயை சிறப்பாக கண்டறியும், குணப்படுத்தவும் மற்றும் தடுக்கவும் யுஎஸ்ஏஐடி இந்திய அரசுக்கு சிறப்பு நிதிகளை வழங்கியுள்ளது. இந்தியா காசநோயை தடுக்க இந்த நிதி பெரிய அளவில் உதவியது. இதைதான் அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. ஹெச்ஐவி ஆபத்தில் உள்ள மக்களை தடுப்பதற்கும் பராமரிப்பதற்கும் கூட இந்த நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எய்ட்ஸ் நோய் தொற்று எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு சதவீதம் குறைந்துள்ளது. அதற்கு அமெரிக்காவின் நிதியே காரணம் என சொல்லப்படுகிறது. கோவிட் நைன்டீன் தொற்று நோய்களின் போது யுஎஸ்ஏஐடி கிட்டத்தட்ட பதிமூன்று புள்ளி ஒரு மில்லியன் டாலர் நிதி உதவியை இந்தியாவிற்கு அளித்தது. இந்த நிதியெல்லாம் ஒரே அடியாக தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் சுகாதார ரீதியாக, சமூக நலத்திட்டத்தின் ரீதியாக இந்தியா கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. அமெரிக்காவின் இந்த முடிவை மத்திய அரசு எப்படி எதிர்கொள்ளும், என்ன மாதிரியான பதிலடியை இந்தியா கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்பு மற்றும் கேள்வி எழுந்துள்ளது.